அது நான் போன தடவை சொன்னேன், எல்லா இடத்துலையும் சொல்கிறேன், சிங்கர்ஸே இல்லையே இப்போ. எங்கள் தான் நாங்கள் தான் லாஸ்ட் பேட்ச். நான், கார்த்திக், ஹரிசரண், நரேஷ் ஐயர், ஹரிஷ் ராகவேந்தர், திப்பு, நாங்கள் தான் லாஸ்ட் பேட்ச். அதுக்கப்புறம் சிங்கர்ஸே வரல. அதுக்கப்புறம் சிட்டு வந்தார். அப்போ ரொம்ப அப்ரிஷியேட் பண்ண ஒரு விஷயம். இன்னொன்று யோசிக்கணும்னா, என்ன ஒரு நம்மளுக்கு வயசாயிருச்சோ, நம்மளுக்கு வெறும் இனிமையாக மியூசிக் கேட்டு கேட்டு இப்போ இருக்கிற ஜென்சி பசங்க அதை லவ் பண்ணுறானுங்களே, அது அது கேட்கறதுக்கு அப்படியே அவன் உன் அலுப்பை பார்த்தவன்லாம் கேட்குற உணர்ச்சி வசப்படுறானே அது.
வேறமான்னு சொன்னீங்க, அவரோட பாட்டு இளையராஜா பாடல் பாடலாம் பாடுங்க.
இல்லை சார், நான் மோஸ்ட்லி என் சைட்லேருந்து நான் ராஜா சார் பாடல சார். ஏன்னா because எனக்கு அந்த ஒரு அந்த ஒரு ப்ராசஸ் கொஞ்சம் நம்மளுக்கு கஷ்டமாக இருக்கிறதுனால, என்னதான் நாம் அவர் அவருடைய இசையை கேட்டு ஊறி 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 ரத்தத்தில் எல்லா இடத்துலையும் அங்கே தான் அவர் தான் இருக்கார். பட் சில ப்ராசஸ்லாம் போகிறதுனால கஷ்டமாக இருக்கிறதுனால நான் அவர் பாட்டல் பாடல்களை தொடலை
குறிப்பு என்னென்ன பாடல் பாடுறீங்க
சார். என்னோட பாட்டு சார், வேட்டையாடு விளையாடு, பச்சைக்கிளி முத்துச்சரம், தாம் தும் பீமா, வாரணமாயிரம் அயன், இப்போ இருக்கிற தேவ் வரைக்கும், இப்போ இப்போ லேட்டஸ்ட்டாக இருக்கிற சாங்ஸ் வரைக்கும், அனி இன்க்ளூடிங் அனிருத், எல்லா சிங்கர்ஸ் எல் மோஸ்ட்லி எல்லா சாங்கும் எல்லாம் ட்ரை பண்ணுறோம்.
சார்? இப்போ வர்ற இப்போ வர்ற மியூசிக் எல்லாமே இரைச்சல் அதிகமா இருக்கு, பாடல் வரிகள் சரியா கேட்கறது தமிழ் இல்லை, அதிகமா இல்லை.
அண்ட்
சிங்கர்ஸ்க்கு உண்டான மித்து கம்மியா இருக்கு சார்.
ஆமாம், கரெக்டு. அது அது நான் போன தடவை சொன்னேன், எல்லா இடத்துலையும் சொல்கிறேன், சிங்கர்ஸே இல்லையே இப்போ. இப்போ சிங்கர்ஸ் எங்கள் தான் நாங்கள் தான் லாஸ்ட் பேட்ச். நான், கார்த்திக், ஹரிசரண், நரேஷ் ஐயர், ஹரிஷ் ராகவேந்தர், திப்பு, நாங்கள் தான் லாஸ்ட் பேட்ச். அதுக்கப்புறம் சிங்கர்ஸே வரல. அதுக்கப்புறம் சிட்டு வந்தார். அப்போ ரொம்ப அப்ரிஷியேட் பண்ண ஒரு விஷயம். இந்த இறைச்சலுங்கிறது வந்து அண்ணே நாம் இன்னொன்று யோசிக்கணும்ண்ணே, ஒரு நம்மளுக்கு வயசாயிருச்சோ, நம்ம வெறும் இனிமையாக மியூசிக் கேட்டு கேட்டு இப்போ இருக்கிற ஜென்சி பசங்க அதை லவ் பண்ணுறானுங்களே, அது அது கேட்கறதுக்கு அப்படியே அவன் உன் அலுப்பை பார்த்தவன்லாம் கேட்குற உணர்ச்சி வசப்படுறானே அது. பட் மெலடியாக குறைஞ்சி போச்சு, அது உண்மை.
மெலடி குறைஞ்சு.
மெலடி குறைஞ்சி போச்சு. எல்லாமே இப்போ ஃபாஸ்ட்டாக படங்களும் டைம் டியூரேஷன் குறைஞ்சி போச்சுண்ணே. இப்போ நம்ம மூன்றரை மணி நேரம் உட்காந்து நம்ம படம் பார்த்துருக்கோம். இப்போ வந்து எல்லாம் ரெண்டு டூ ஹவர்ஸ்க்குள்ளே முடிங்கன்றாங்க. ஸோ எல்லாத்தையும் கொண்டு வந்து கரெக்டாக நம்ம சேர்க்கணும் இல்லை. ஸோ அதனால் எல்லாமே காலங்கள் மாறிட்டு இருக்கு. மெலடி வரும்ண்ணே, திருப்பி வரும்னே ஒரு நம்பிக்கையோடு நான் கடவுளை வேண்டிக்கிறேன்.
அந்த இதுக்கான டெம்ப்ளேட்லயே டேக் பண்றதே இவராக தான் இருக்கும். எல்லாருமே எப்பவுமே எப்ப இவர் இவங்கெல்லாம் will be back அப்படின்னு சொல்லி நியூ மியூசிக் டேரக்டர்ஸ் எல்லாத்துக்கும் எப்ப இவங்களெல்லாம் வந்து திருப்பியும் அகைன் இன்க்ளூட் பண்ண போறீங்கன்னு அந்த டெம்ப்ளேட்ஸ் எல்லாம் டேக் பண்ற ஃபர்ஸ்ட் ஆளே இவராக தான் இருக்கும்.
டெக்னாலஜி நிறைய நல்ல ஒரு நல்ல பாசிட்டிவாக இருக்கா?
ஆமாண்ணா.
கலைத்துறை மாதிரியான இதுக்கு ஒரு சிலர் நிறைய பேர் அது நெகட்டிவாக தான் சொல்கிறாங்க. அது வந்து நம்ம லைக் இப்போ எஸ்பிபி பாட்டை டிஜே பண்ணி பாடுறாங்க, அந்த டெக்னாலஜி ஏஐ டெக்னாலஜி அந்த மாதிரி யூஸ் பண்ணுறோம். இது ஆரோக்கியமான விஷயம்.
அண்ணா ரொம்ப டேஞ்சர்ண்ணே இது இது ரொம்ப டேஞ்சரு. அது நம்ம எப்படி வேணால் பார்க்கலாண்ணே. இப்போ ரஹ்மான் சார் மாதிரி ஒருத்தர் வந்து அதை ட்ரீட் பண்ணுறாங்கன்னா நம்ம முறைப்படி பாலு சார் அவங்க ஃபேமிலி கிட்ட க கன்சல்ட் பண்ணி அப்பாவோட வாய்ஸ் நாங்கள் யூஸ் பண்ணிக்கலாங்களா, இந்த டெக்னாலஜி இருக்குது நம்ம யூஸ் பண்ணிக்கலாங்களான்னு அவங்க ஓகே சொல்லி ஒரு என்ஓசி வாங்கினதுக்கு அப்புறம் தான் ரஹ்மான் சார் யூஸ் பண்ணுறாரு. ரஹ்மான் சார் இப்போ வந்து ஷாகுல் ஹமீது இருந்தார். அவர் நம்ம காலமான என்னுடைய நண்பன் பம்பா பாக்யா, அவங்க ஒரு ஒரு சாங்கில் இவங்க ரெண்டு பேர் வாய்ஸும் யூஸ் பண்ணாங்க. யூஸ் பண்ணிவிட்டு அவங்க அவர் ரஹ்மான் சார் அவங்க வீட்டுக்கு ஃபோன் பண்ணி அது பெர்மிஷன் அவங்க கிட்ட வாங்கி அவங்க பாடும்போது என்ன பேமெண்ட் வாங்கியிருப்பாங்களோ அந்த பேமெண்ட் அவங்க வீட்டுக்கு போச்சு. அந்த மாதிரி ஹெல்த்தியாக இருந்தால் நல்லா இருக்கும்ண்ணே. திடீர்னு இப்போ நான் பேசுகிற மாதிரி யார் வேணால் ரெக்கார்ட் பண்ணலாமே, யார் வேணால் இது பண்ணலாம். அது அந்த வகையில் ஹேண்டில் பண்ணுறது தான். ஒரு குழந்தைய நம்ம வளர்க்குறது தானே, அது எப்படி வேணால் நம்ம கண் பார்வையில் வளர்ந்தா அது நல்ல பிள்ளையாக வளரும். அந்த ஒரு விஷயம்தான் அது.